ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாளாகும். எனவேதான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் படத்திற்கு விளக்கேற்றுவது போல கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்க வேண்டும். அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது கண்டிப்பாக பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவை சேர்த்து கொள்ள வேண்டும். முதலில் முன்னோர்களுக்கு படையலிட்டு பிறகு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு யாராவது இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்கிவிட்டுத்தான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். ஆடி அமாவாசை நாளில் புனித நதியிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி இறை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன்களை நிச்சயம் பெறலாம். தீர்த்தங்கள் என்பது வெறும் தண்ணீர் மட்டுமல்ல, அதில் மகத்துவம் நிறைந்துள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தீர்த்தங்கள் அமாவாசை தினத்தில் இரட்டிப்பு சக்தி பெற்றதாக இருக்கும். எனவே ஆடி அமாவாசை நாளில் நாம் புனித நதியிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி இறை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன்களை நிச்சயம் பெறலாம்.